அனைவருக்கும் வணக்கம். இன்று வளர்பிறை பஞ்சமி. தீய குணங்களை அழித்து நல்ல குணங்களை வழங்கக்கூடிய அம்பாள் வாராகியை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்தவித பாகுபாடும் இன்றி தன்னை அண்டி வரும் அடியவர்களுக்கு நினைத்தவுடன் பாதுகாப்பு அருளும் அந்த அம்பாளை இன்னைக்கு போற்றி பணிவோம். இந்த அம்பாளை வணங்குவதனால் நமக்கு கண் திருஷ்டி தோஷங்கள், கிரக தோஷங்கள் அனைத்தும் அகலும். கடன் பிரச்சனை, உறவுகளுக்கிடையே பிரச்சனை, திருமண தடை, குழந்தை பேறு தாமதம், வழக்குகளின் பிரச்சனை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனமுருக அன்னையை வேண்டி வழிபட்டால் சூரியனை கண்ட பனி போல அவை அகலும். இன்னைக்கு நம்ம வந்து வாராஹி அம்மனுடைய நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லி அம்மனை வந்து வழிபாடு செய்வோம். நமக்கு எப் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளால வந்து ஒரு விளக்கு ஏற்ற முடியவில்லை, தூபதீப ஆராதனை காட்ட முடியவில்லை, நெய்வேத்தியம் வைக்க முடியவில்லை அப்படி என்றாலும் அம்மனுடைய நாமங்களை சொல்லி நம்ம மனதார பிரார்த்தனை செஞ்சாலே போதும், அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப அம்மனுடைய நூத்தி எட்டு போற்றிகளை நம்ம கேட்போம். ஓம் வாராஹி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்துருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜேஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யகாதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணி போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் அநாத ரட்சகி போற்றி, ஓம் ஆதார மாவாய் போற்றி, ஓம் அகாரழித்தாய் போற்றி, ஓம் தேவிக்குதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலாமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகத மணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் ஷியாமலி போற்றி, ஓம் வாக்வாராகி போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்த ரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்ம வித்யே போற்றி. ஓம் சமயேஸ்ரபி போற்றி. ஓம் சங்கீத வாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் மிலாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வ குணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வாராகி போற்றி. ஓம் சௌந்தர நாயகி போற்றி. ஓம் மரணமழிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதய வாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமக்கிரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவி நூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யா தேவி போற்றி. ஓம் சித்த வாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளைய மாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவன காந்தி போற்றி. ஓம் மௌன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவளைய மேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகல மறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராஹி பதமே போற்றி போற்றி. இந்த நூத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லி அம்பாளை வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களால வந்து எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியவில்லை, அம்பாளை வந்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய முடியவில்லை, கோயிலுக்கும் போக முடியவில்லை அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பதிவுல இருக்கிற நூத்தி எட்டு போற்றிகளை நீங்க வந்து கேளுங்க. இல்ல நீங்களே வந்து கூகுள்ல டவுன்லோட் பண்ணி நூத்தி எட்டு போற்றிகளை உங்க வாயால வந்து அம்பாளுக்கு சொல்லி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லாம அம்பாளுடைய பனிரெண்டு நாமங்கள் இருக்கு, அதையும் சொல்கிறேன். அதையும் வந்து முழுசா வந்து கேளுங்க. இந்த பனிரெண்டு நாமங்களை சொன்னாலே இந்த நூத்தி எட்டு போற்றிகளையும் சொல்வதற்குரிய பலனும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். அம்பாளுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பனிரெண்டு நாமங்களை இப்ப நம்ம கேட்கலாம்.
பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராஹி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞ சக்ரேஸ்வரி, அரிக்னி. இந்த பனிரெண்டு நாமங்களை நம்ம பஞ்சமி தினத்தன்று காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பனிரெண்டு நாமங்களை நம்ம உச்சரிக்கும் போது வாராகியினுடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாராகிங்கிற அம்மா அம்பாளுக்கு நமக்கு வாராஹி மாலை அப்படிங்கிற ஒரு சிறப்பு பாடலும் இருக்கு. அதுல மொத்தம் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்கு. அந்த முப்பத்தி ரெண்டு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து நிச்சயமா இருக்கு. இதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல அடுத்த பஞ்சமி தினத்தன்னைக்கு பார்ப்போம். இந்த வாராஹி மாலையை நீங்க வந்து பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா காரிய சித்தி, பயம் நீங்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாராஹி அம்பாளுடைய பரிபூரணமான அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம வந்து வாராஹி அம்மனுக்கு தேங்காய் தீபமோ இல்ல வந்து நெய் தீபமோ எதுவுமே வந்து ஏற்ற முடியவில்லை, ஆனா ஒரு பூ கூட என்னால போட முடியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாராஹி மாலையை வந்து பாராயணம் செய்யுங்க. வாராகியினுடைய பனிரெண்டு நாமங்களை சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து வந்து அம்மாளுடைய நாமத்தையும் அவங்களுடைய பாடல்களையும் அவங்களுடைய போற்றிகளையும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா அம்பாள் நமக்கு வந்து நல்லபடியா வந்து கருணை வந்து வழங்குவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாராலையும் வந்து வாராஹி அம்பாளை வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய முடியாது. அதுல வந்து நிறைய வந்து இடையூறுகள் ஏற்படுது. அப்படிங்கும்போது நீங்க இந்த மாதிரி பாடல்கள், போற்றிகள், இந்த நாமங்கள், இது அவங்களுடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், இதையெல்லாம் பாராயண பாராயணம் செஞ்சாலே உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்வு வந்து அம்பாளர்களால கண்டிப்பா கிடைக்கும். திதியை பிடித்தவன் விதியை வெல்வான்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் பஞ்சமி திதியில அதுவும் ஆயுள் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்க கெட்டியமா வாராஹி அம்பாளை பிடிச்சுக்கோங்க. ஏன்னா வாராஹி அம்பாளும் ஆயுள் நட்சத்திரம், பஞ்சமி திதி. ஸோ அவங்களுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகம் நிச்சயமா கிடைக்கும். ரொம்ப ரொம்ப இந்த பதிவை பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ வாராஹி அன்னையே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராஹி அன்னையே போற்றி. நன்றி.